மோதல் மற்றும் தைரியம் ரகசியம் என்ன? மே 7. அப்படியே Delilah சிம்சோனை பார்த்து, உன்னுடைய மகாபலம் எதினாலே உண்டாயிருக்கிறது, உன்னை பலவீனப்படுத்த உன்னை எதினாலே கட்டலாம் என்று நீ என்னிடம் சொல்ல வேண்டும் என்றாள். நியாயாதிபதிகள் 16:6. இஸ்ரவேலர்கள் சிம்சோனை நியாயாதிபதியாக்கினார்கள். அவன் இஸ்ரவேலை 20 ஆண்டுகள் ஆட்சி செய்தான். ஆனால் ஒரு தவறான அடி இன்னொரு அடிக்கு வழிவகுக்கிறது. அவன் அழிவுக்கு தூண்டும் அந்த புலனின்பங்களை தொடர்ந்து தேடிக்கொண்டிருந்தான். அவன் தன் சொந்த பிறந்த இடத்திலிருந்து வெகு தொலைவில் இல்லாத சோராக் பள்ளத்தாக்கில் ஒரு பெண்ணை நேசித்தான். அவளுடைய பெயர் Delilah. நுகர்வோர். பெலிஸ்தியர்கள் தங்கள் எதிரியின் நடமாட்டத்தை கவனமாக கண்காணித்தனர். இந்த புதிய பற்றுதலால் அவன் தன்னை தாழ்த்தி கொண்டபோது Delilah மூலம் அவனுடைய அழிவை சாதிக்க தீர்மானித்தார்கள். பெலிஸ்திய மாகாணங்கள் ஒவ்வொன்றிலிருக்கும் ஒரு முன்னணி மனிதனை கொண்ட ஒரு குழு சோராக் பள்ளத்தாக்குக்கு அனுப்பப்பட்டது. அவனுடைய மகாபலம் இருக்கும்போது அவனை கைப்பற்ற அவர்கள் துணியவில்லை. ஆனால் முடிந்தால் அவனுடைய வல்லமையின் ரகசியத்தை கற்றுக்கொள்வதே அவர்களின் நோக்கமாக இருந்தது. எனவே அதை கண்டுபிடித்து வெளிப்படுத்த அவர்கள் தெலீலாவிடம் லஞ்சம் கொடுத்தார்கள். துரோகி சிம்சோனிடம் கேள்விகளை கேட்டபோது, சில செயல்முறைகள் முயற்சிக்கப்பட்டால் மற்ற ஆண்களின் பலவீனம் அவன் மீது வரும் என்று கூறி அவளை ஏமாற்றினான். அவள் விஷயத்தை சோதித்தபோது ஏமாற்றுக்காரன் கண்டுபிடிக்கப்பட்டான். பின்னர் அவள் அவனை பொய் என்று குற்றம் சாட்டி, உன் இருதயம் என்னுடன் இல்லாதபோது நான் உன்னை நேசிக்கிறேன் என்று நீ எப்படி சொல்ல முடியும் என்று கேட்டாள். பெலிஸ்தியர்கள் அவனை அழிக்க தனது மந்திரவாதியுடன் கூட்டு சேர்ந்ததற்கான தெளிவான ஆதாரத்தை 3 முறை சாம்சனிடம் இருந்தது. ஆனால் அவளுடைய நோக்கம் தோல்வி அடைந்த போது அவள் அந்த விஷயத்தை ஒரு கேலிக்கூத்தாக நடத்தினாள். அவன் பயத்தை குருட்டுத்தனமாக விரட்டினான். இந்த மந்திரவாதியின் சமூகத்தில் இஸ்ரவேலின் நீதிபதி தனது மக்களின் நலனுக்காக புனிதமாக அர்ப்பணிக்கப்பட வேண்டிய விலை மதிப்பற்ற மணி நேரங்கள் வீணடித்தனர். ஆனால் வலிமையானவர்களை கூட பலவீனமாக்கும் குருட்டுத்தனமான உணர்ச்சிகள் பகுத்தறிவு மற்றும் மனசாட்சியின் கட்டுப்பாட்டை பெற்றிருந்தன. சாம்சனின் மோகம் கிட்டத்தட்ட நம்ப முடியாததாக தெரிகிறது. முதலில் அந்த ரகசியத்தை வெளிப்படுத்தும் அளவுக்கு அவன் முழுமையாக கவரப்படவில்லை. ஆனால் அவன் வேண்டுமென்றே ஆன்மாக்களை காட்டிக் கொடுப்பவனின் வலையில் சிக்கிக்கொண்டான். அதன் வலைகள் ஒவ்வொரு அடியிலும் அவனை சுற்றி நெருக்கி வந்தன.